நான் இன்னைக்கு Tamil Nadu முழுக்க போயிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியும். தென் மாவட்டத்தை எல்லாம் முடிச்சு மதுரையில இன்னைக்கு கோவைக்கு வந்திருக்கேன். போகும் இடம் எல்லாம் அனைவரும் காவல்துறையும் சரி பொதுமக்களும் சரி தேமுதிகவுக்கு உற்ற நண்பர்களா இருக்காங்க, பக்க பலமா இருக்காங்க. இந்த கட்சி நல்ல கட்சி, நல்லா வரணும் தான் சொல்றாங்க. ஏன் கோவை மண்டலம் மட்டும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம் தெரியுதா யாருக்காவது? நான் கண்டுபிடிச்சிட்டேன். உள்ள வரும்போதே நீங்க என் காதுல சொல்லும் போது ஏன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது யாரு? கொங்கு மண்டலம் யாரு இன்னைக்கு பொறுப்பாளர்? யார் பொறுப்பாளர்? அப்ப Tamil Nadu முழுக்க எங்குமே இடைஞ்சல் இல்லையா? ஏன் கோயம்புத்தூர்ல மட்டும்? ஏன் அப்படி என்ன உங்களுக்கு பயம்? தேமுதிகவை பார்த்த என்ன பயம்? என்ன பயம் நான் கேட்கிறேன். எங்க கொடிய புடுங்கி போட்டா ஆலோசனை கூட்டம் நடக்காதா? நீங்க எங்க பேனரை எடுத்துட்டா இங்க நடக்கிற மீட்டிங் நடக்காதா? சீப் எடுத்து ஒழிக்க வச்ச கல்யாணம் நின்னுடுன்னு பயப்படுற கூட்டம். இதெல்லாம் தேமுதிக 20 வருஷம் பார்த்து கடந்து வந்துதான் இன்னைக்கு 21வது வருஷத்துல நிக்கிறோம். அதனால இந்த இதை யார் செய்தார்கள் என்பதை நான் சொல்லவே தேவையில்லை. பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும், எங்களுடைய கழக நிர்வாகிகளுக்கும் தெரியும். அதனால உங்க வேலையெல்லாம் தேமுதிக கிட்ட வச்சுக்காதீங்க, புரியுதுங்களா? தேமுதிக கிட்ட வச்சுக்காதீங்க.